ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்குது ஒரு சூப்பரான 1 கிராம் கோல்டு ஆரம் அண்ட் நெக்லஸ் மட்டும்தாங்க. பாருங்கள், சூப்பரான டிசைனில் பியூர் கோல்டு மாதிரியே ஃபினிஷிங்காக வந்திருக்கு பாருங்கள். ஆரத்தில் எல்லாமே மேங்கோ டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். குட்டி குட்டி மேங்கோ வச்சு அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அது வந்து ஏடி ஸ்டோன்லேயும் ரூபி கல்லையும் வந்திருக்கு பாருங்கள். சுற்றி ஏடி ஸ்டோனு, இதெல்லாமே ரூபி கல் பாருங்கள். சூப்பரான மாடலில் ஃபினிஷிங்கில் இப்போ உள்ள ட்ரெண்டிங் மாடல்லே வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய ஆரம் நம்ம கடையில் வந்திருக்கு. மிக மிக குறைந்த விலையிலே கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக வாங்க. இதோட மதிப்பு வந்து குறைஞ்சது ஒரு 15 பவுனுக்கு சொல்லலாங்க. நல்ல வெயிட்டான பீஸு பாருங்கள். கட்டிங் மாடலே வந்திருக்கு. பார்க்கவே அழகாக இருக்குது. ஒரு பட்டு saree, ஒரு காட்டன் saree எது போட்டாலும் இதுக்கு செமையாக இருக்கும். கண்டிப்பாக நேரில் வாங்க. Thank you friends.